அனைவருக்கும் அன்பின் வணக்கம். ValaiTamil ஏராளமான தமிழ் சார்ந்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக திருக்குறள் இன்னும் ஏராளமான விஷயங்களை உலக தமிழர்களுக்கு கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் குழந்தைகளுக்கான கதை சொல்லல் நிகழ்வை கடந்த 2 வருடங்களாக பார்த்தசாரதி சார் என் கூட பேசிட்டு இருக்கும்போது சொல்லுவார், தொலைபேசியில பேசிட்டு இருக்கும்போது சொல்லுவாரு, இந்த நிகழ்ச்சியை முன்னெடுக்கணும், உலக தமிழர்கள் இல்லங்கள்ல புத்தகங்கள் போய் சேரணும், அதுக்காக இந்த நிகழ்ச்சியை முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. கடந்த ஒரு 6 மாதமாக இது தொடர்ந்து 5-6 மாதமாக வார வாரம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுல முக்கியமா சுரேஷ் சார் வந்து தொடர்ந்து அங்கிருந்து இணைப்பு வழங்கி நிகழ்வுக்குள்ள இருந்து நடத்தி கொடுக்குறாரு. சோ இந்த நேரத்துல ValaiTamil Parthasarathy சாருக்கும் சுரேஷ் சாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா இன்னைக்கு என்ன சொல்றதுன்னா, உலகத்திலேயே எல்லாத்தையும் தாண்டி வஞ்சிக்கப்படுறவங்க குழந்தைகள் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆமா, அவங்களுக்கு இருக்கிற ஒரு ஸ்ட்ரெஸ் இன்னைக்கு உலகத்துல யாருக்குமே கிடையாது. அவ்வளவு மன அழுத்தத்துக்கு உள்ளாக்குறோம். எப்படி இருந்தாலும், வறுமை நிலையில இருந்தாலும் சரி, எந்த நிலையில இருந்தாலும் குழந்தைகளை நம்ம அப்படிதான் இன்னைக்கு வச்சிருக்கோம். ஒரு பக்கம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னோம்னாலும் 70, 80, 90களில் இருந்த ஒரு நிலை இன்னைக்கு குழந்தைகளுக்கு கிடையாது. சோ போட்டி நிறைந்த உலகத்துல இன்னைக்கு பெற்றோர்கள் அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டு அப்படியே குழந்தைங்களை ஒரு என்ன சொல்றது, ஆக்டோபஸ் கரங்கள் வச்சு இழுக்கிற மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்கோம். சோ அதெல்லாம் தாண்டி இந்த கேஜெட்ஸ் எல்லாம் தாண்டி குழந்தைங்க நம்மளோட இருக்கணும், நம்மளோட ஒரு கான்வர்சேஷன், தொடர்ந்து உரையாடல் நடத்தணும் அப்படின்னா அதுக்கு கதைகள் ஒரு மிகப்பெரிய டூலா இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரி, கதைகள் சொல்லும் போது எந்த மாதிரி கதைகள் சொல்லலாம்? வார வாரம் சொல்றதுதான். நம்ம தொடர்ந்து முதல்ல ஆதி காலத்துல இருந்து சொல்லிட்டு இருந்த கதைகள் வந்து குழந்தைங்களுக்கு கண்டிப்பா தெரியும், ஏதோ ஒரு வகையில தெரிஞ்சிருப்பாங்க. சோ இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்ப சமீபமா எழுதிட்டு இருக்கிற கதைகள் ஏராளமான புத்தகங்கள், இவ்வளவுதான் எல்லாம் கிடையாது. நீங்க வாசிக்க வாசிக்க வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நாங்க கதை கதையா ஒரு குழுவுல இன்னைக்கு வரைக்கும் ஒரு 500 கதை சொல்லியிருப்போம். ஆனாலும் இன்னும் கதைகள் வந்துகிட்டே இருக்கு. அது புது புது கதைகள், குழந்தைங்க கேட்காத கதைகள். சோ அந்த மாதிரியான கதைகளை குழந்தைங்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், புத்தகங்களை அறிமுகப்படுத்தணும். சோ அந்த வகையில இந்த நிகழ்வு எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு பிடிச்ச நிகழ்வா இருக்கு. இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு ஆளுமையை குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். எப்பவுமே கதைகள் சொல்லுவோம், ஏதாவது ஒரு நேரங்கள்ல ஆளுமைகளை அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம். தொடர்ந்து அறிமுகப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருந்ததுதான். ஆனா அதற்கான சூழல் வாய்க்கல. ஆனா இன்னைக்கு அறிமுகப்படுத்தியே ஆக வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஆளுமை அப்படின்னு பாத்தீங்கன்னா கரும்பு பெண்மணி. இரும்பு பெண்மணி கேள்விப்பட்டிருக்கிறோம், அது என்னங்க கரும்பு பெண்மணி அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பொதுவாகவே பெண்களுடைய வரலாறு மறைக்கப்படுது. பொதுவா ஓவராலா எடுத்துட்டோம்னா ஒரு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களாகட்டும், எழுதிட்டு இருக்கிற பெண்களாகட்டும், எப்பவுமே வந்து அவங்களுடைய வரலாறு மறைக்கப்படுது, திட்டமிட்டு மறைக்கப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். சோ அந்த வகையில இந்த பெண்மணியோட வரலாறு எப்படி மறைக்கப்பட்டுச்சு அப்படின்னு தெரியல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு சயின்டிஸ்ட் பேர் சொல்லு அப்படின்னு சொன்னா நம்ம முன்னுரையில அணிந்துரையில சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஹேமபிரபா இந்த புத்தகத்துல. இந்த புத்தகம் என்னங்கிறத நான் இப்ப சொல்லி முடிச்சுட்டு சொல்றேன். சோ அதுல சொல்லியிருப்பாங்க, எப்பவுமே வந்து ஒரு சயின்டிஸ்ட் பேர் சொல்லு அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வந்து யாரெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னு கேட்டா வெளிநாட்டுல இருக்கிற ஒருத்தவங்க பேரெல்லாம் சொல்லுவோம். அவங்க என்னென்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐன்ஸ்டைன் சொல்லுவோம், எடிசன் சொல்லுவோம், இந்திய விஞ்ஞானி கேட்டா சர் சி வி ராமன் சொல்லுவோம், இப்ப சமீபத்துல அப்துல் கலாம் சொல்லுவோம். ஆனா எங்கேயாவது ஒரு பெண் விஞ்ஞானியை பத்தி சொல்லியிருக்கோமா? சரி, அப்படியே சொன்னோம்னாலும் மேரி கியூரி சொல்லுவோம், இப்போ கல்பனா சாவ்லா விண்வெளி வீராங்கனை அப்படின்னு சொன்னா இப்படி சொல்லுவோம். அதை தாண்டி நம்ம வேற யாராவது பேர் கேள்விப்பட்டிருக்கிறோமா? எத்தனை பெண்கள் இதுக்குள்ள இயங்கிட்டு இருக்காங்க, எப்படி தெரியாம போகுது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கேள்வியை முன் வச்சிருக்காங்க இந்த புத்தகத்துல. ஆமா, எல்லா வரலாறும் அப்படிதான் மறைக்கப்பட்டு வருது. அப்படிதான் இவங்களோட வரலாறு மறைக்கப்பட்டுச்சு. உண்மையாகவே வந்து இவ்வளவு பெரிய ஒரு சாதனை பெண்மணி வெளியிலேயே இவ்வளவு வருஷம் தெரியாம போயிருச்சே, அப்படியே புதஞ்சு போயிட்டாங்களே, அதை தோண்டி இன்னைக்கு வந்து எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய வேலையை செஞ்சிருக்காரு இந்த புத்தகத்துடைய எழுத்தாளர் ஈபா சிந்தன் அவர்கள். அதுவும் குறிப்பா குழந்தைங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அழகா குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரியான இடையிடையே கேள்விகள் கேட்டு, நீங்க என்ன இப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எல்லாம் கேட்டு, ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து கேள்வி கேட்கறது ரொம்ப பிடிக்கும், அவங்களை யோசிக்க வைக்கும். அவங்க நிறைய கேள்வி கேட்டா கூட கேள்வி கேட்கறது உண்மையாகவே பிடிக்கும். ஆனா அதுக்கு வந்து பதில நாம எதிர்பார்க்க கூடாது. கேள்வி கேட்டு அவங்க யோசிக்க விட்டுறணும். இதுதான் குழந்தைங்க நினைப்பாங்க. சோ அந்த வகையில இந்த புத்தகத்துல ஏராளமான கேள்விகளை கேட்டு கேட்டு அடுத்தடுத்த அத்தியாயத்துக்கு போறாரு. சோ இந்த புத்தகத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். இந்தியாவின் கரும்பு பெண்மணி ஜானகி அம்மாள். ஓங்கில் கூட்டம் வெளியிட்டிருக்காங்க. ஓங்கில் கூட்டமும் புக்ஸ் ஃபார் சில்ட்ரனும் சேர்ந்து வெளியிட்டிருக்காங்க. ஓங்கில் கூட்டம் தொடர்ந்து இளைய தலைமுறையினருக்கு புத்தகங்கள் கொண்டு வந்துட்டே இருக்காங்க. இப்போ நமக்கிட்ட இருக்கிற பெரிய சிக்கல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு நிறைய புத்தகங்கள் கிடையாது. சிறார்களுக்கு இப்ப நிறைய எழுத்தாளர்கள் எல்லாம் சிறார்களுக்கு எழுதிட்டு வராங்க. குழந்தைகளுக்கு அப்படின்னா ஒரு 8 வயசு 7 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்குது. அது படங்களோட வரணும், அது அதிகமா செலவு பண்ண வேண்டி இருக்குது புத்தக வடிவமைப்புக்கு. சோ குழந்தைகளுக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு, சிறார்களுக்கு இருக்கு. அதுக்கு அடுத்த பாட்டு எடுத்துட்டீங்கன்னா டீனேஜ் குழந்தைகளுக்கு புத்தகமே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அவங்க எந்த கேட்டகரியில சேர்த்துறது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி நமக்குள்ள இருக்கும். டீனேஜ் குழந்தைங்கன்னா பெரியவங்கள கேட்டகரியில சேர்த்துறதா இல்ல சிறாரு கேட்டகரியில சேர்த்துறதா, அவங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்கும், டக்குன்னு பெரியவங்களுக்கு சொல்ற மாதிரி சொல்லிட முடியுமா, இது அவங்களுக்கு சொல்லலாமா, இது அவங்களுக்கு சொல்லக்கூடாதா இப்படின்னு ஏகப்பட்ட கேள்வி எழுதுறவங்களுக்கு. சோ அப்போ இந்த நிலையில இந்த ஓங்கில் கூட்டம் இதை கையில் எடுத்திருக்காங்க. இளைஞர்களுக்கான முக்கியமான புத்தகங்கள், அது குறிப்பா ஏராளமான ஆளுமைகளோட வாழ்க்கை வரலாறு கொடுத்திருக்காங்க. உண்மையிலுமே படிக்க படிக்க ஆச்சரியமா இருக்கு. இதெல்லாம் நம்ம குழந்தைகிட்ட கொண்டு போய் சேர்த்தே ஆகணும் அப்படின்னு தோணுது. சோ அந்த வகையில இன்னைக்கு இது இளைஞர்களுக்காக எழுதப்பட்டாலும் இது குழந்தைகளுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இதுல வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கு. என்னைக்குமே பெண் அப்படிங்கிறவங்க பெண் அப்படிங்கிற காரணத்துக்காக ஒண்ணு அவங்க எல்லா இடங்களிலும் மறைக்கப்படுறாங்க, போற இடத்துல எல்லாம் தடுக்கப்படுறாங்க அப்படின்னா இன்னொரு இடம் ஜாதி.
அவங்க இந்த ஜாதியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனாலேயே சில இடங்கள்ல அவங்களுக்கு சில அவமானங்கள் நடக்கும். எப்படி அம்பேத்கருக்கு நடந்த மாதிரி, சாவித்ரிபாய் பூலேக்கு அந்த மாதிரி நடந்திருக்காது, அவங்க கல்வியை சொல்லிக் கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்காக நடந்திருக்கு. சோ அந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கு இல்லையா, அந்த மாதிரி இவங்களுக்கு நடந்திருக்கு. சரி, இவங்க யாரு, எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத நம்ம போயிடலாம். சரி, நம்ம பொதுவாகவே வந்து சர்க்கரை எல்லாம் சாப்பிடுறோம் இல்லையா, அந்த சர்க்கரை எங்கிருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? எங்கிருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னு யோசிப்போம். ஆமா, என்ன இது, கரும்புல இருந்து தான் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமா, கரும்புல இருந்து தான் தயாரிக்கிறாங்க. ஆனா இவங்க இந்த கரும்பு பெண்மணி ஜானகி அம்மாள் வந்து அதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி கரும்புல இருந்து தயாரிக்கல, பனைமரத்துல இருந்து இப்ப கருப்பட்டி எல்லாம் தயாரிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அதுல இருந்து தயாரிச்ச சர்க்கரையை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப கம்மியா தான் கிடைக்கும், ரொம்ப விலை அதிகமா கிடைக்கும். அதனால ரொம்ப வசதி இல்லாதவங்க, ஏழ்மை நிலையில இருக்கிறவங்க வாங்கவே முடியாது அந்த கரும்பை. சரி, ஓகே, அப்போ இவங்க என்ன கரும்பு முதல்ல இருந்தே இருக்குதானே, இவங்க என்னத்தை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, கரும்பு வந்து நம்ம ஊர்ல கரும்பு விளைஞ்சது, ஆனா ரொம்ப இனிப்பு சுவை இருக்காது. அதனால வெளிநாடுகள்ல இருந்து தான் அந்த கரும்பை இறக்குமதி செஞ்சு அதுல இருந்து சர்க்கரை எடுத்து அது ரொம்ப விலை அதிகமா வித்து நம்ம வெகுஜன மக்கள் கிட்ட போய் சேரல. அப்போ அந்த சர்க்கரை போய் சேரல. இதை எப்படி இவங்க கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கறது தான் இவங்க ரொம்ப அழகா அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. குழந்தைங்க புரிஞ்சுக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப அருமையா எழுதியிருக்கிறாரு. அப்போ இவங்க வந்து 1897ஆம் ஆண்டு கேரளாவுல பிறக்குறாங்க. தலச்சேரி அப்படிங்கிற ஊர்ல பிறக்குறாங்க. இவங்க நம்ம பொதுவா இப்ப வீட்டுல எத்தனை எத்தனை குழந்தைங்க இருப்பாங்க? மேக்சிமம் 3, மினிமம் 1 அப்படின்னு வச்சுக்கலாமே. சோ இடைப்பட்டல ஒரு 2 குழந்தைங்க, 1 2 3 குழந்தைங்க இவ்வளவுதான் இருப்பாங்க. ஆனா அந்த காலத்துல எத்தனை குழந்தைங்க இருப்பாங்க? ஒரு 7 8 குழந்தைங்க, 10 குழந்தைங்க, 15 குழந்தைங்க, இல்ல இல்ல 18 குழந்தைங்க. இவங்களோட சேர்த்து 19 குழந்தைங்க. நம்மளுடைய 19 குழந்தைங்க ஒரு டஜனுக்கு மேல போச்சு, கிட்டத்தட்ட 2 டஜனுக்கு பக்கத்துல வந்துருச்சு. 19 குழந்தைங்கள்ல ஒரு குழந்தைய இவங்க பிறக்குறாங்க. அப்போ அவங்க அப்பாவோடையே சேர்ந்து வளர்ந்துட்டு இருக்கிறாங்க இவங்கெல்லாம். அவங்க அப்பாவுக்கு இயற்கை மேல அவ்வளோ பிரியம். அதனால அவங்க வந்து பறவைகள், இயற்கை அதோடய வளர்ந்துட்டு இருக்காங்க. பறவைகளை பத்தி அவங்க அப்பா அந்த காலத்திலேயே 2 புத்தகம் வேற எழுதி இருக்கிறாங்க. ஜானகி அம்மாவுக்கும் அவங்க அப்பா பண்ண விஷயத்தினாலேயோ கூடவே டிராவல் பண்ணதுனால அவங்களுக்கு இந்த இயற்கை மேல ரொம்ப பாசம் ஆயிடுச்சு. அது குறிப்பா அந்த செடிகள் மேல ரொம்ப பாசம். எங்க இருந்தாலும் புது புது செடிகள் கொண்டு வந்து வச்சு வளர்த்த ஆரம்பிச்சாங்க. அப்போ ஜானகி அம்மாளுக்கு திருமண வயசு வந்துருச்சு. எல்லாத்துக்கும் திருமணம் முடிச்சாச்சு. ஜானகி அம்மாவுக்கு திருமணம் முடிக்கணும். அப்போ அவங்க அப்பா கேக்குறாங்க, இந்த மாதிரி திருமணம் முடிக்கணும் அப்படின்னு. ஐயோ எனக்கு திருமணம் வேண்டாம், நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு. படிக்கணுமா? அதுவும் பெண்கள் வந்து படிக்கிறதுங்கிறது 1800கள்ல நினைச்சு பாருங்க. என்னோட காலத்திலேயே உண்மையாலுமே பெண்களுக்கு இன்னும் குக்கிராமத்துல நான் வாழ்ந்த 80-90களிலே மறுக்கப்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும் உண்மையாலுமே. அப்போ 1800கள்ல எப்படி இருந்திருக்கும் பெண் கல்வி அப்படிங்கிறது? ஐயோ அதெல்லாம் படிக்க வேண்டாமா, பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் படிக்க கூடாது, கல்யாணத்தை முடிச்சு வச்சோமா எங்க பொறுப்பை முடிச்சு வச்சோமான்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அப்போ அவங்க அப்பா ஒரு முடிவு பண்றாரு, சரி கல்யாணம் பண்ணி வைக்காம படிச்சாதான் என்ன, சரி நீ படி அப்படின்னு சொல்லி ஏராளமான போராட்டங்களுக்கு அப்புறம் ஜானகி அம்மா படிக்க போயிடுறாங்க.
படிக்க போனதுக்கு அப்புறம் அவங்க படிப்பே ரொம்ப பிடிச்சு போச்சு அவங்களுக்கு. ஆனா காலேஜ் போறப்ப முதல் முதல்ல அவங்க சென்னையில வந்துதான் படிக்கிறாங்க. சென்னையில வந்து படிக்கும்போது ஹோம் சயின்ஸ் தான் அவங்களுக்கு இருக்குது. பெண்கள்னா வீட்டை எப்படி நிர்வகிக்கிறது, வீட்டுல எப்படி இதெல்லாம் பண்றது அதெல்லாம் பண்றது, அதை படிச்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஹோம் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு அந்த சென்னையில இருக்கிற ஒரு மாநில கல்லூரியில இருந்து பிலிப் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் வராரு. அவரோட பேர் சொல்லணுங்கிறதுக்காக முக்கியமா சொல்றேன். அந்த ஆசிரியர் வந்து, ஏன்னா ஆசிரியர்கள் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. எந்த இடத்துலயாவது ஏதோ ஒரு ஆசிரியர் மிகப்பெரிய தூண்டுகோலா அமைஞ்சு அந்த மாணவன், அப்துல் கலாம் ஐயாவை கூட சொல்லுவாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி சுப்பிரமணியர் அப்படின்னு என்ன சொல்லுவாங்க, அவரோட சிவசுப்பிரமணியர் அவர்தான் வந்து அவருக்கு வந்து இந்த பறவைகள் பறக்கிறதெல்லாம் கூட்டிட்டு போய் காமிச்சாருன்னு சொல்லுவாங்க. அதன் மூலமா தான் நான் வந்து எனக்கு என்ன சொல்றது, பறக்கணும், அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி இந்த பிலிப் அப்படிங்கிற ஒரு ப்ரொஃபசர்னு வச்சுக்கலாம், ஆசிரியர், அவர் வந்து மெட்ராஸ் பிளவர் அப்படிங்கிற நூலை பத்தி நூலை எழுதியிருந்தாரு. அந்த மாணவிகளுக்கு அதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. யாருக்காவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ கேட்கும்போது ஏதாவது சந்தேகம் கேட்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தா அதுல நிறைய எனக்கு வந்து கொஞ்சம் சில தவறான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஜானகி அம்மா. எல்லாருக்கும் பெரிய அதிர்ச்சி, என்னடா திடீர்னு இப்படி சொல்றாங்களே. ஆனா அவர் எதுவுமே கேட்கல. அவங்க சொன்ன அத்தனையும் ஏத்துக்கிட்டாங்க. நீங்க ஏன் வந்து தாவரவியல் எடுத்து படிக்க கூடாது எங்க கல்லூரியில வந்து அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் ஒத்துக்கிறாங்க. அங்க போய் தாவரவியல் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்காலர்ஷிப்ல அமெரிக்கா போறாங்க. அந்த ஸ்காலர்ஷிப் எப்படி அப்படின்னு சொன்னா, உலகத்துல இருக்கிற ஏதோ ஒரு நாட்டுல இருக்கிற வருஷத்துக்கு ஒரு பெண்ணை படிக்க வைக்கிறதுக்கான ஸ்காலர்ஷிப் அது அவங்களுக்கு கிடைக்குது. அங்க போய் படிக்கிறாங்க. செடி கொடிகள் அவங்க என்ன படிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, செடி கொடிகள் இருக்கிற உயிரணுக்களை பற்றிய படிப்பு தான் அந்த தாவர நுண்ணணுவியல் அப்படின்னு சொல்லி, உயிரணுவியல் அப்படின்னு சொல்லி அதை படிக்கிறாங்க. அவங்க படிப்பு முடிஞ்சதும் இந்தியாவுக்கு திரும்பிடுறாங்க. சரி, ஓகே, படிப்பு முடிஞ்சாச்சு, இந்தியாவுக்கு திரும்பியாச்சு. அதுக்கு மேல என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இதெல்லாம் போய் படிச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஆராய்ச்சி மேல ரொம்ப ஆசை வந்துருச்சு. இதெல்லாம் எப்படி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணணும்னு ஆசை வந்த நேரத்துலதான் அவங்க கிறிஸ்துவ கல்லூரியில சென்னையில வந்து அவங்க ஒரு ஆசிரியரா சேர்றாங்க. அதுக்கப்புறம் ஆராய்ச்சி பண்ணணும்னு ஆசைப்பட்டு அங்க உடனடியா அவங்க வந்து ஆராய்ச்சி மேற்கொள்றதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். 1927 திரும்பவும் அமெரிக்கா போறாங்க. அங்க போய் பூச்செடிகளோட குரோமோசோம் பத்தி 4 வருஷம் ஆய்வு பண்றாங்க. புது வகையான ஒரு கத்திரிக்காயை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கத்திரிக்காய்க்கு என்ன பேர் தெரியுமா வச்சாங்க அங்க? ஜானகி கத்திரிக்காய்னு பேர் வச்சாங்க. நமக்கெல்லாம் தெரியுமா? நம்ம நாட்டுல இருந்து போன ஒரு பெண்மணியோட பேரை அமெரிக்காவுல ஒரு கத்திரிக்காய்க்கு வச்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம். சோ அப்போ அங்க போய் 1931 தாவரவியல்ல டாக்டரேட் வாங்கிறாங்க, டாக்டர் பட்டம் வாங்கிறாங்க. அமெரிக்காவிலேயே தாவரவியல்ல முதல் முதல்ல டாக்டர் பட்டம் வாங்கினவங்க அவங்கதான். இந்தியாவிலையும் தான் டாக்டர் பட்டம் வாங்கினவங்களே அவங்கதான், பெண்மணின்னு கிடையாது, டாக்டர் பட்டம் வாங்கினவங்களே அவங்கதான். அந்த டாக்டர் பட்டம் வாங்கினோடனே மீண்டும் இந்தியாவுக்கு வந்துடுறாங்க, மறுபடியும் இந்தியாவுக்கு வந்துடுறாங்க. போன வேலை முடிஞ்சிருச்சு இல்லையா? கேரளாவுல திருவனந்தபுரத்துல மகாராஜா அறிவியல் கல்லூரியில வேலை கிடைச்சிருது.
அப்போ யோசிக்கிறாங்க, இது நமக்கான வேலை கிடையாதே, நம்ம வந்து ரிசர்ச் பண்ணணும், ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்களுக்கு தேவையான ஒன்ன கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்றதுக்காக மறுபடியும் முயற்சி பண்றாங்க. அப்போ அந்த மாதிரி ஏதாவது அந்த ஆய்வு பண்ற இடம் கிடைக்குதான்னு தேடிக்கிட்டு இருக்கிறப்ப கோயம்புத்தூர்ல, நம்ம அவங்க பிறந்தது கேரளாவுல, அங்கதான் வேலைக்கு மறுபடியும் போய் சேர்ந்துறாங்க. கோயம்புத்தூர்ல ஒரு ரிசர்ச் சென்டர் இருக்கு. அங்க வந்து கரும்பு ஆராய்ச்சி நிலையத்துல ஒரு ஆராய்ச்சியாளர், ஒரு ஆய்வாளர் தேவை அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரம் வருது. அவங்களும் தேடிக்கிட்டு இருக்கும்போது இவங்க அங்க போய் ஜாயின் பண்ணிடுறாங்க. அப்பதான் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்தியாவுல விளைஞ்ச கரும்புல அதிகமாவே இனிப்பு இல்லையே, ஏன் இனிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் வருது. இந்தியா வந்து இந்தோனேஷியாவில இருந்தும் பிலிப்பைன்ஸ்ல இருந்தும் இருந்தா கரும்பு வாங்கியிருக்குது, அதன் மூலமா தான் சர்க்கரை பண்றாங்க. அதனால முதல்லயே சொன்ன மாதிரி வெகுஜன மக்களுக்கு, ஏழை எளியவங்களுக்கு அது கிடைக்கல. சர்க்கரை போடாம தான் காஃபி டீ எல்லாம் குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. சர்க்கரை போடணும் அப்படின்னோம்னா அது ரொம்ப விலையா இருக்கு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. இந்த ஆராய்ச்சியை வந்து தொடங்குறாங்க. கரும்பை இனிப்பா கொண்டு வர்றதுக்கான ஆராய்ச்சியை தொடங்குறாங்க. ஒரு விதையை விதைச்சு அவங்க ஒண்ணு உருவாக்கிட்டாங்க, அதை விதைச்சு வைக்கிறாங்க. ஒரு 2 மாசம் 3 மாசம் வெயிட் பண்றாங்க, 6 மாசம் வெயிட் பண்றாங்க. இந்த இடத்துல ஒரு சிந்தன் குறிப்பிட்டிருக்கிறாரு, ரொம்ப ஒரு அருமையான வரி, ஒரு நல்ல ஆய்வாளருக்கு பொறுமை ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே உன்னை பற்றி ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பொறுமையா அதுக்காக காத்திருந்து அதோட ரிசல்ட் கரெக்டா சரியா தெரியற வரைக்கும் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை முறை தோல்வி அடைஞ்சார் அப்படின்னு சொல்ல முடியாது, அது ஒரு அனுபவம்னு சொன்னாரு. சோ அது பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஆமா, 1000 முறைக்கு மேல. அப்போ நம்ம எவ்வளவு பொறுமையா இருக்கணும், அதே மாதிரி தோத்தாலும் பயப்படவே கூடாது, பொறுமையோட மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த எபிசோட்ல முடிச்சிருக்காரு. ரொம்ப ஒரு அருமையான வார்த்தை குழந்தைகளுக்கு. சோ அப்போ தோல்வியை கண்டு துவளக்கூடாது, அந்த தோல்வியே தோத்து போற அளவுக்கு மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணிட்டு இருக்கணும் அப்படிங்கிறத மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு குறிப்பா சொல்ற மாதிரி இருந்துச்சு. உண்மையா தான் அது. அப்போ இதெல்லாம் முடிச்சு தினசரி வேலை முடிஞ்சு ஜானகி அம்மா அந்த ரிசர்ச் சென்டர்ல இருந்து கிளம்பி போகும்போது ஒரு முக்கியமான வேலை நடக்கும். என்ன வேலை அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க கிளம்பி போன உடனே அவங்க உட்கார்ந்த இடத்த தண்ணி ஊத்தி கழுவி விடுவாங்களாம். தண்ணி ஊத்தி கழுவி விடுறாங்கன்னா அப்ப என்ன, அவங்க ஏதாவது அசிங்கம் பண்ணி வச்சுட்டு போயிருவாங்களா தண்ணி ஊத்தி கழுவி விடுற அளவுக்கு? அவங்க மிகப்பெரிய அமெரிக்காவே கொண்டாடின ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட், ஏன் அவங்க உட்கார்ந்த இடத்த தண்ணி ஊத்தி கழுவி விட்டு போறாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்க வந்து ஒரு அவங்க அம்மா வந்து அந்த பகுதியில இருக்கிற ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு அறியப்பட்ட ஒரு வகுப்பை சேர்ந்தவங்க. அதனால தண்ணி ஊத்தி அவங்க என்ன பண்ணுவாங்க, கழுவி விடுவாங்க அவங்க கிளம்புனதுக்கு அப்புறம். முதல் காரணம், அவங்க வந்து ரெண்டு அந்த அந்த திறமை வந்து வெளியில அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. அந்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து கூட இருக்கிறவங்க அவங்கள வந்து கூட ஒரு தன் கூட இருக்கிற ஒரு சக மனுஷியா அவங்க யாருமே ஏத்துக்கல. முதல் காரணம் அவங்க ஒரு பெண். ஏன்னா அது வரைக்கும் பெண்ணே வந்தது இல்லை, இந்த ஆராய்ச்சி இடத்துல ஒரு பெண் வந்தது கிடையாது. ரெண்டாவது காரணம் இந்த இப்ப சொன்ன ஜாதி. இதனால இந்த ரெண்டு காரணத்துக்காக இவங்க வந்து ஒதுக்கி வைக்கப்பட்டுட்டே இருந்தாங்க. இவங்க வந்து தலைமை இடத்துக்கு வர்றதுக்கான ஒரு மிகப்பெரிய திறமை கொடுந்தது, ஆனா வர முடியல. ஏன் அப்படின்னா ஒரு பெண் அப்படிங்கிறாங்க. மேரி கியூரிக்கு கூட இந்த மாதிரியான ஏராளமான அவமதிப்புகள் செல்ற இடங்கள்ல எல்லாம் நடந்தது அப்படின்னும், இதுக்கு முன்னாடி எசப்பாட்டு அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள் எழுதின எசப்பாட்டுல முக்கியமா இதை பத்தின நிறைய விஷயங்கள் கொடுத்திருப்பாரு. சோ அதுலயும் இந்த மாதிரிதான் சொல்லியிருப்பாரு. எந்தெந்த இடத்துல எல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம், பெண்கள் எங்கெல்லாம் வந்து அடித்தட்டு மக்கள் தான் வந்து ஜாதி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நல்லா படிச்சவங்க பகுத்தறிவு இருக்குன்னு நினைக்கிறவங்க பெண்களை மதிக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, எல்லாரும் அப்படி கிடையாது அப்படிங்கிறத எசப்பாட்டு புத்தகத்தை படிக்கும் போதுதான் நமக்கு தெரிய வரும். அவ்வளவு விஷயங்கள் அதுல கொடுத்திருப்பாரு. சோ இப்படி இருக்கிற நேரத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா யோசிக்கிறாங்க. வேற வழியே இல்லாம இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. வேற வழியே இல்லாம அவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயி வேலையை விட்டுட்டு இந்தியாவை விட்டே வெளியேறி போறாங்க. அவங்க எங்க போனாங்க அப்படின்னு பார்த்தா லண்டன் போயிடுறாங்க. லண்டன் போயிட்டு போகும்போது தனக்கு துணையா ஒருத்தவங்களை கூட்டிட்டு போறாங்க. இவங்க தான் கல்யாணமே பண்ணிக்கல, எப்படி துணையா யாரை கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு பார்த்தா சின்ன ஒரு அணில் குட்டியா கூட்டிட்டு போறாங்க. அவங்களோட சேர்த்து வச்சுக்கிட்டு அங்க போய் மறுபடியும் என்ன பண்றாங்க அப்படின்னா சைட்டாலஜி அப்படிங்கிற ஒரு படிப்பை படிச்சு அதுல ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் ஜானகி அம்மாவை பத்தி நான் படிக்கும்போது நினைச்சுக்கிட்டேன், எவ்வளவு பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும் எவ்வளவு பெரிய சம்பாத்தியம் வந்தாலும் ஒரு பெண்ணை சக மனுஷியை ஒரு தலைமை இடத்துல வச்சு பாக்குறதுக்கான யாருமே அவங்க அதை பாக்கறதுக்கு முடியல அவங்களால அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இவங்க ஒரு மிக முக்கியமான புத்தகத்தை எழுதுறாங்க. இவ்வளவு வேலை செஞ்சவங்க புத்தகத்தை எழுதாம இருப்பாங்களா? மிக முக்கியமான புத்தகம் அதுவும். என்ன புத்தகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கும் ஏதாவது ஒரு தாவரவியல்ல ஒரு டவுட் வந்துச்சு அப்படின்னா அந்த புத்தகத்தை தான் எடுத்து பார்ப்பாங்க. Chromosome atlas of cultivate plants அப்படிங்கிற ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை ஜானகி அம்மா எழுதுனாங்க. அதுக்கப்புறம் அங்க வேலை பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறாங்க. என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, ரோஜா பூவுக்கான புது நிறத்தை ஒண்ணு கண்டுபிடிக்கிறாங்க. முதல்ல ரோஜா பூ ஒரு நிறம் ரெண்டு நிறத்துல இருந்தது. இந்த ரெண்டு கலர் வரும் இல்லைங்க மேல கீழே, அந்த மாதிரியான புது ரோஜா பூ கண்டுபிடிக்கிறாங்க. அதுல வந்து வெள்ளையும் மஞ்சளும் கலந்த அந்த ரோஜா பூவை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ரோஜா பூவுக்கு கூட ஜானகி அம்மா பேரை தான் வச்சிருக்காங்க. மக்னோலியா ஹோபஸ் ஜானகி அம்மாள் அப்படின்னு பேர் வச்சாங்களா அதுக்கு. எவ்வளவு ஒரு பெரிய விஷயம் பாருங்க. ஒரு பூவுக்கு ஜானகி அம்மா பேர் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கத்திரிக்காய்க்கு ஜானகி அம்மா பேர் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கேயே இருந்துட்டு இருக்கிறப்ப அப்பதான் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு ஜவஹர்லால் நேரு, நம்ம நேரு வந்து பிரைம் மினிஸ்டரா பதவி ஏற்கிற அந்த நேரம், அவங்க பதவி ஏத்ததுக்கு அப்புறம் அங்க லண்டன் போறாங்க. இவங்களை பார்த்து பேசுறாங்க. திரும்பவும் நீங்க வந்து இந்தியாவுக்கே வந்துடணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் பாருங்களேன். இந்தியாவுக்கு நீங்க தேவை, அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு கூப்பிடுறாங்க. ஜானகி அம்மா திரும்பவும் இந்தியாவுக்கு வர்றாங்க.
இந்தியாவுல அங்க லண்டன்ல வேலை பார்த்தாங்க இல்லையா, அங்கெல்லாம் என்ன இருக்கும்னா எல்லா அந்த தாவரங்களோட விதைகளையும் அவங்க எடுத்து வச்சிருப்பாங்க. சோ அப்படி இந்தியாவுல இருக்கா அப்படின்னு பாக்குறாங்க. அப்படி இந்தியாவுல இல்ல. தோட்டக்கலை நிறுவனத்துலதான் அங்க வேலையில இருந்தாங்க. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா பொட்டானிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லுவாங்க. சோ அது வந்து பாத்தீங்கன்னா அங்கதான் இருக்கு, இந்தியாவுல கிடையாது. இவங்க புதுசா உருவாக்குறாங்க. ஊர் ஊரா ஒவ்வொரு ஸ்டேட்டா போய் போய் புதுசான அங்க இருக்கிற விதைகளை எல்லாம் சேகரிச்சு சேகரிச்சு அதை வந்து ஒரு இந்தியாவோட செடிகளையும் விதைகளையும் சேகரிச்சு நம்ம கிட்ட இன்னைக்கும் போய் பாத்தீங்கன்னா அங்க அதுக்கான விதைகள் எல்லாமே இருக்கும். சேகரிச்சு அதை எங்க வச்சிருக்காங்கன்னா காஷ்மீர்ல ஒரு இடத்துல வைக்கிறதுக்கான ஒரு என்ன சொல்றது ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அங்க வைக்க சொன்னாங்க. இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா தாவரங்களோட விதைகளும் அங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வைக்க சொன்னாங்க. இப்படி எல்லா விதத்திலையும் தன்னுடைய வாழ்க்கையில ஆராய்ச்சி செஞ்சு செஞ்சு ஏராளமான விஷயங்களை, புதுசு புதுசான விஷயங்களை கொடுத்துட்டே இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்துல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருது. என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அந்த நேரத்துல அரிசியும் கோதுமையும் விளை வைக்கிறதுக்காக இருக்கிற காடுகளை செடிகளை அழிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த காடுகளை அழிக்கிறதுக்கான ஒரு திட்டம் போடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. கேரளாவுல அமைதி பள்ளத்தாக்குல என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு பெரிய அணை கட்டுறதுக்கான ஒரு திட்டத்தை போடுறாங்க. அணை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன் அணை கட்டுனா என்ன, அதுல நிறைய விவசாயிகள் இது பயனடைவாங்களே, அணை கட்டலாமே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, அந்த இடத்துல இருக்கிற செடிகளை பத்தி நாங்க ஆய்வு செய்யறோம், அதனால கட்டக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு யாரு சப்போர்ட்டா வர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சலீம் அலி வர்றாரு. சலீம் அலி நமக்கு தெரியும் இல்லையா, பறவைகளின் காதலன், பறவைகளை பத்தி நிறைய எழுதியிருக்கிறாரு இல்லையா. சோ அவரும் இவருக்கு சப்போர்ட் பண்றாங்க. இந்த செய்தி நாடு முழுசும் பரவுது. இவங்க எதிர்ப்பு தெரிவிக்க தெரிவிக்க, அந்த அணை கட்டக்கூடாது எதிர்ப்பு தெரிவிக்க தெரிவிக்க நாடு முழுசும் பரவுது. அதுக்கப்புறம் அணை கட்டுற ஒரு விஷயத்த கைவிட்டுறாங்க. எவ்வளவு ஒரு பெரிய வேலை பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து 87 வயசுல இறந்துட்டாங்க. கொஞ்ச நாள்ல அந்த அணை கட்டுறதுக்கு போராடி கொஞ்ச நாள்ல இறந்துட்டாங்க. 87 வயசுல ஒரு போராட்டம் பண்ணி ஒரு அணை கட்டுறத ஒரு தனி ஒரு மனுஷியா முதல் போராட்டத்தை கையில எடுத்து நிறுத்தியிருக்காங்க. நமக்கு தவறுன்னு தெரிஞ்சா யாரு கண்டும் பயப்படாம எதிர்க்க வயது ஒரு தடையே இல்லை அப்படிங்கறத நிரூபிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சிந்தன் இந்த இடத்துல எழுதியிருக்கிறாரு. அவர் வாழ்க்கை கதை ரொம்ப சுவாரஸ்யமா படிக்கிறதுக்கு இருந்ததோட மட்டும் இல்லாம நமக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனா இருந்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எத்தனை விஷயங்களை எதிர்த்து எவ்வளவு மன உளைச்சலுக்கு இடையில பணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கும் பெண்கள் அந்த மாதிரியான மன உளைச்சலுக்கு ஆளாகல அப்படின்னு சொல்லி நம்ம கேரண்டி கொடுக்கவே முடியாது. போற இடங்களிலெல்லாம் ஒரு சில இடங்கள்ல ரொம்ப சகஜமா வேலை செஞ்சாலும் கூட பெரும்பாலான இடங்கள்ல பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சரியான பாதுகாப்போட இல்ல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பணி சூழல் இருக்குமா அப்படின்னு கேட்டா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். சோ இந்த இவங்களை பத்தி இவ்வளோ விஷயங்களை இன்னைக்கு சொல்லணும்னு நான் நினைச்சது குழந்தைங்களுக்கு அறிவியல் ஆராய்ச்சி செய்யற இடத்துல பெண்கள் இன்றைக்கும் குறைவாக தான் இருக்காங்க. சோ இந்தியாவோட இரும்பு பெண்மணி யாருன்னு கேட்டா நமக்கு தெரியும். இன்னையில இருந்து கரும்பு பெண்மணி யாருன்னு கேட்டா ஜானகி அம்மாள் தைரியமா சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஆயிஷா அவர்கள் எழுதிய, ஆயிஷா நடராஜன் அவர்கள் எழுதிய ஆயிஷா, ஆயிஷான்னு தான் வருது பாருங்களேன், அவங்களுக்கு அடைமொழியே ஆயிஷான்னு ஆயிடுச்சு. அவங்க எழுதின ஆயிஷாவோட கதையில கூட கடைசியில ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு அம்பை அவர்கள் சொன்ன மாதிரி, அதாவது இந்த மாதிரியான வேலைகளுக்கு இடையில பெண்களால வெளியில வரவே முடியல, இந்த தலைக்கு மேல இந்த வேலை இல்லை அப்படின்னா ஒருவேளை ஆப்பிள் விழுறதையோ அந்த நீராவி போய் மேல வந்து செட்டில் ஆகிறதையோ பார்த்திருப்பாங்க, போர்கள்ல பங்கேற்றிருப்பாங்க, இப்படியெல்லாம் வந்து எழுதியிருப்பாங்க. சோ அம்பையும் இதைத்தான் எழுதியிருப்பாங்க. எவ்வளவு ஒரு வருஷத்துல ஒரு பெண் எவ்வளவு தோசைகள் சுடுறாங்க, லட்சக்கணக்கான தோசைகள், லட்சக்கணக்கான சப்பாத்திகள், டன் டன்னா அரிசி, டன் டன்னா பருப்புகள், துணி துவைக்கிறது அத்தனை லட்சக்கணக்கான துணிகள், இதையெல்லாம் ஒரு பெண் செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க வாழ்க்கை முழுசும். அதுக்காக நீங்க வேலை செய்யாம விட்டுருவீங்களா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. ஒரு சின்ன பகிர்தல் இருக்கலாம் இல்லையா இனி வரும் காலங்கள்ல. அவங்களும் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. சோ இந்த மாதிரியான சூழல்ல இந்த மாதிரி பெண் ஆளுமைகளை பற்றி குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தி கொண்டே இருப்போம். நிறைய நண்பர்கள் இணைஞ்சிருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் தொடர்ந்து இதை பற்றி பேசுவோம். இந்த ஒரு அருமையான நிகழ்வுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை வழங்கிய வலைத்தமிழுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாற்றில் இடம் உண்டு, வேடிக்கை பார்த்தவனுக்கு இடமே இல்லை. உலகின் மிகச்சிறந்த சொல் செயல். நன்றி, வணக்கம்.